வாரோர் புகழ் போற்றிடும் நாடு பெருமறை ஒன்றிலும் பிறந்த பொன்னாடு பருவமே கருத்த மாறா புகழ் நாடு. எங்க முத்தமிழ் தத்துவத்தை கற்று பெரும் கொள்கிறதே.
பாராட்டுகள் போட்டிடும் நாடே.
சிறந்திட செந்தமிழ் காவியம் ஐந்திட சிக்கரவாசி சிறந்திட அறிவியும் சிறந்திட செந்தமிழ் காவியம் ஐந்திட சிக்கரவாசி சிறந்திட அறிவியும் குரலறி காட்டிட தக்கதோர் வழியிலும் குரலறி காட்டிட தக்கதோர் வழியிலும் காஞ்சிட நேத்திரம்
பாராட்டுகள் போட்டிடும்
சபையோருக்கு வணக்கம். தென்னாடுடைய சிவனைய போற்றி, என் நாட்டுக்கு இறைவா போற்றி. தாண்டவ மூர்த்தியின் தனிப்பெரும் கருணையால் கடல் மூன்று கரை சூழ கன்னி தமிழ்நாட்டினிலே காவலனாய் உருவசி ஓவாப்பினியும் செருவகையும் சேராது இயல்வது நாடு என்ற முப்பால் நூல் செப்பிய கருத்துக்கு ஒப்பாகவே இந்நாட்டுக்கு கொற்றுவனாகவே செங்கோலட்சி வாழ்ந்தவர்கள். யாருங்க?
மன்னாதி மன்னா, மக்கள் போற்றும் தலைவா, காவலன் வணக்கம்.
என்ன இவ்வளவு கால தாமதம்?
எங்க எந்த நேரம் எங்க வீட்டுல ஆட்சிக்கணும் புடிச்சிக்கணும் கட்சிக்கணும் பெரிய போராட்டமா இருக்குதுங்க.
ஏய், அடிச்சுக்கின்னு புடிச்சுன்னு தான் இருப்பாங்க.
ஆமா, அதாவது வலு இருக்கிறவங்க அடிக்கிறாங்க, வலு இல்லாத புடிச்சு கடிக்கிறாங்க.
அது என்னடா கடிச்சுக்கின்னு? ஓ அப்படியா? அது எப்படிடா?
ஆமா ஆமா, அடிச்சது என் அண்ணன் பொண்டாட்டி, கையை பிடிச்சி கடிச்சது ஏன் பொண்டாட்டி.
எப்படி இது எப்படி நடந்தது?
குழாய்க்கு தண்ணி பிடிக்க போயிருக்கிறாங்க.
ஏய்
போன இடத்த என்னென்ன தகராறுன்னு தெரியாது.
ஏய் ஏய்,
என் அண்ணன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அடிச்சுட்டா, உடனே என் பொண்டாட்டிய என் அண்ணன் பொண்டாட்டி கையை பிடிச்சி கடிச்சிட்டான்.
அப்பா நல்ல வேலை தான்.
கட்ச உடனே பிரச்சனை பெருசாயிடுச்சு. எங்க அண்ணனுக்கும் எனக்கு தெரியாது.
ஏய் ஏய்,
நேரா வீட்டுக்கு வந்தாங்க. வந்து சும்மா இல்லை, எங்க அண்ணன் பொண்டாட்டி அவ சாமான் எடுத்துக்கிட்டு எங்க அண்ணன் தண்ணி கொடுத்துட போட்டான்.
ஆமா,
அதான் கல்யாணத்துக்கு கொடுத்தாங்க சீர்வரிசை, அதை எடுத்துட்டு அவ போட்டான்.
ஓஹோ அப்படியா? ஏய் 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 ஏய்,
உடனே இவன் என்ன பண்ணா, ஒன்ன வந்தவளே விட்டு விட்டு போயிட்டாலே நம்ம யாருன்னு சொல்லிட்டு இவனுக்கு கொடுத்த சாமான் எடுத்து இவன் தண்ணி கொடுத்துட போட்டான்.
ஆமா,
வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டோம்.
உன்னுடைய மனைவி. டேய் இங்க பாருடா, அதான்டா ஒரு குடும்பத்துல 4 பேர் 5 பேர் இல்ல 3 பேர் 5 பேர் பிறப்பாங்க.
ஆஹா, ஓ ஆ
ஆம்பளைங்க பிள்ளைங்க பிறந்தா அந்த பிள்ளைங்க எல்லாம் ஒரு தாய் தாய் தந்தை பிள்ளைகள் ஒற்றுமையோடு தான் இருப்பாங்க அவங்க.
ஆ ஆமா, ஆ
ஆனா எங்க எங்க இருந்து வராங்கள புண்ணியவதிங்க, அவங்க தான் அந்த குடும்பத்தை பிரிக்கும்.
கெடுக்கிறது ஏ
அதுல யாராயிரும் ஒரு மருமகள், மாமனாரு மச்சனு மூத்தார் மாமியாரு சொந்த பந்தம் என்று அனைத்து அனர்த்திக்குன்னு போறாரு, அனந்தரத்துக்குன்னு போறாங்களே, அவ தான்டா மருமகள்.
ஆமா, மொத்த மாதிரியும். ஆமா ஆமா, ஆ என்ன பண்ணுச்சு, எல்லாம் ஒரு மாதிரி ஆயிருக்குமா?
ஏய்
ஆமான்னு எங்க அண்ணன் ஒரு தெரு தனி கொடுத்தன போட்டான், நாங்க ஒரு தெரு தனி கொடுத்தன போட்டோம். ஒரு மாசம் 2 மாசம் ஆச்சு, 3 மாசம் ஆச்சு.
ஏய்
அம்மா திடீர்னு ஒரு நாள் சாப்பாடு போடுறேன்னு கேட்டேன்.
ஏய் ஏய்,
அவ்வளவுதான். அட படுவா மனுஷா, நீ ஆம்பளையா, நீ உனக்கு சூடு சோறு இருக்குதா, நீ வயிற்றுக்கு சொல்ற ஜென்மமாடா, நீ ஒரு மனுஷனா உலாத்துரு.
எங்க எங்க கேக்குற கேள்வி எங்க வந்து கேக்குற?
என்ன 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 கேக்குறாவா?
இங்க வந்து கேக்குற கை பாவனை எங்க வருது?
அது மாதிரி என்ன கை நீட்டி கேக்குறான்.
அப்படியா?
ஏன்டி இது மாதிரி கேக்குறேன்னு கேட்டா, அம்மானு குத்துக்கள் மாதிரி வீட்டுல உட்கார்ந்து இருக்கிற ஒன்னும் தனி போய் சேர்ந்துட்டா, உங்க அப்பாவும் போய் சேர்ந்துட்டாரு.
ஏய் ஆமா. ஏய்
அவரு போறதுக்கு முன்னாடி சொத்து சம்பாரிச்சு வச்சுட்டு போனாரு.
சபா,
அதை போய் பங்கிட்டோடா படுபாவி.
மறுபடியும் இங்கதான்டா படுபாவின்னு சொல்ற உன்னுடைய மனைவி.
என்ன என்ன கேக்குறாங்க. ஆமா ஆமா, அந்த சொத்தை பங்கிட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டான்.
ஆஹா. ஏய், அப்படி என்னடா சொத்து வச்சிருக்கீங்க?
எங்க அப்பா போகும்போது ஒண்ணு அதிகம் சேர்த்து வைக்கலங்க.
ஏய் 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 சபாஷ், இவ்வளவுதான் இருக்கு.
ஒரு புளிய மரம், ஒரு பசு மாடு, ஒரு ஏக்கர் நிலம், இதுதான் இருந்தது.
ஏய்
அதை இப்ப வச்சுட்டு அவரு ரொம்ப சேர்ந்துட்டாரு. என்ன பண்றது?
ஏய்
அண்ணனை கூப்பிட்டு பங்களான்னு பார்த்தா அவனுக்கு கோவம் வரும், அவன் என்ன கூப்பிட்டா எனக்கு கோவம் வரும்.
ஆமா.
யோசனை பண்ணி பார்த்தேன். நேரா எங்க அண்ணன் இன்னும் ஊர் தலைவராண்ட போயிட்டேன்.
ஏய் ஏய்
தலைவராண்ட போய் எஜமா எஜமா தலைவரே தலைவரே, இது மாதிரி இது மாதிரி சமாசாரம் இப்படியாச்சு இப்படியாச்சு, இது மாதிரி முடிஞ்சு போச்சு இப்படி முடிஞ்சு போச்சு,
அடச்சை, எங்களுக்கு இருக்கக்கூடிய பாகம் இவ்வளவுதான்
அதான் அவ்வளவுதான் இருக்குது. எங்க அப்பா சம்பாரிச்சு சொத்து இருக்குது, அதை ரெண்டா பிரிச்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
இருக்கிற சொத்து இவ்வளவுதான், இதை பிரிச்சு கொடு.
சரி, உங்க அப்பா சம்பாரிச்சது எனக்கு எப்படியா தெரியும்?
ஏய்
என்னடா சம்பாரிச்சு வச்ச தலைவர் கேட்டாரு.
ஆஹா
நான் சொன்ன ஒரு புளிய மரம், ஒரு பசு மாடு, ஒரு ஏக்கர் நிலம், இதான் சொன்னேன்.
சபாஷ். ஏய்
உடனே யோசனை பண்ணார். ஏற்கனவே ஒரு குடும்பத்துல முன்ன பிறந்ததுன்னா கஷ்டத்தை அனுபவிப்பான், நல்லது கெட்டது எல்லாம் செஞ்சுட்டு பின்னாடி அசிங்கப்பட்டு போவான்.
ஓஹோ,
பின்னாடி பிறக்கிறது சும்மா இருக்காது. இருந்தாலும் காலம் இருக்கிற இருப்பு பங்கு ரெண்டா சமமா பங்கிட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் ரெண்டு பேரும் கூப்பிட்டு, டேய் சமமா பங்குன்னு இனிமே பிரச்சனை வரணும்னு சொல்லிட்டு பெரியவனுக்கு மேல் பாகம், சின்னவனுக்கு சின்னவனுக்கு கீழ் பாகம் வாங்கடான்ட்டார்.
வாங்கிட்டு. ஏய் ஏய் மேல் பாகம் கீழ் பாகம். டாய், சரியாகவே பங்கிட்டு இருக்கின்றார் தலைவர்.
ஆமா,
ஏனென்றால் பெரியவனுக்கு தான் மேல் பாகம் விடுவாங்க.
மேல் பாகம், ஆமா,
ஏனென்றால் அவன் முன்ன பிறந்தவன், குடும்பத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு.
லைவ் ஆகுதா என்ன?
கஷ்டப்பட்டவன்
ஏண்டா சின்னவனுக்கு கீழ்பாகம்.
கீழ் பாகம்
ஏய்
ஸ்ட்ரீமிங் ஆகுதா ஃபேஸ்புக் அந்த மாதிரி எதுனா?
பங்கிட்டு விட்டா அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ஏய்
ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆச்சு. சரி, அப்பா கட்டின வீடு அப்படியே கிடக்குது, தோப்பு தோறம் அப்படியே கிடக்குதுன்னு சொல்லிட்டு
நீங்கள் இவங்களா?
ஆமா.
பாக்கலன்னு வீட்டுக்கா வந்தா, வாசலுக்கா வந்தா தோட்டத்து பக்கம் ஒரே சத்தம் கேக்குது. ஜல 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 சத்தம் கேக்குது.
என்னடா சத்தம்?
என்னடா போய் பார்த்தா எங்க அண்ணன் புளியா மரத்துல ஏறி புளியா மரம் குளிக்கிறது. பார்த்து எனக்கு கோவம் வந்துருது.
என்ன கோபம்?
எவ்வளவு தூரம் பழம் உழுக்கான்னு சொல்லிட்டு யாரா வீட்டுக்கு போனா கோழி எடுத்தாங்க, கீழே விழுந்த பழத்தை மொத்த மாதிரி கோழில் போட்டு நம்ம வீட்டுக்கு போட்டாங்க.
ஏய், உங்க ஒண்ணு ஆள் வச்சு பிள்ளைமா உழுக்குறான், அது எல்லாத்தையும் நீ வாரி மூட்டை கட்டி போயிட்டு இது என்ன அர்த்தம்?
ஆமா,
இது அவன் இல்லை, அவனை
தலைவர் என்ன தீர்ப்பு சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
மேல் பாகம் ஒன்னனுக்கு கீழ்பாகம் எனக்கு தான் சொன்னாரு.
ஆமா.
மரத்து மேல இருக்கிறவன் தான் அவனுக்கு சொந்தம், மரத்து விட்டு கீழ் விழுந்தா
ஓஹோ, சபா, கீழ்பாகம் கீழே விழுந்த உடனே அது கீழ்பாகம்.
எனக்கு. ஆமா, ஆரிக்கணும் வந்துட்டேன்.
ஏய்
அப்படியே முறைச்சு பாத்துக்கிட்டு போறான்.
ஆ ஏய்
பசுமாடு ஒண்ணு இருந்தது. அது செனையாந்து கண்ணு போட்டு அவனுக்கு பால் கறக்கிற மாதிரி இந்த தகவல் தெரியாது.
ஏய்
பக்கத்து வீட்டு பொம்பளை பார்த்துட்டு பாய் உங்க ஒன்னும் பால் கறந்து குடிக்கிறான், உனக்கு பாகம் வந்தது போய் பங்கிட்டு வாடான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டான்.
ஏய் சபாஷ்.
நேரா போனா பசு மாடு ஒரு பக்கம், கண்ணுக்குட்டி ஒரு பக்கம், பில்லு புண்ணாக்கு தவிடெல்லாம் கொட்டி வச்சு கிடக்குது.
ஏய் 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 ம் அடா பாவிடே, உங்க அண்ணன் மாட்டை மேய்த்து அதுக்கு தீவனம் வைத்து அவன் பால் கறக்க போறான்.
சும்மா இருப்பா. போனேன், கண்ணுக்குட்டி அவுத்து விட்டேன். அவன் மாடு போய் முட்டுச்சு, கேன் எடுத்து போனேன், மொத்த பாலை கறந்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஆமா,
அவன் பால் கறக்க நீ கறந்துன்னு வந்து என்னடா?
எங்க தலைவர் என்ன சொன்னாங்க? தலைவர் சொல்லு மரியாதை கொடுங்கன்னு சொன்னல.
ஏய்
அதாவது மேல் பாகம் ஒன்னனுக்கு கீழ் பாகம் எனக்கு தான் சொன்னாரு.
ஏ ஆஹா,
பசுமாடு மடி அங்க தொங்குது, கீழே கீழே தொங்குது.
மடியில இருக்கிற பால் டேய் தொங்குது தொங்குது.
அதனால கீழே
மேல இருக்கிற பால் ஒண்ணு கீழே கறந்த உடனே உனிதா.
எனக்குதான்
அடா பாவி, அதான் நீ ஒரு ரெண்டாம் கட்டான சொம்பு வச்சு தவளை தூக்கி
என்ன ஏற்கனவே சொல்லிக்கிறாங்க. நான் ஒரு ஏக்கரா கல்லுன்னு சொல்லி வச்சுக்கிறாங்க.
உன்னியா கொன்னுடுவேன்.
இந்த ஒரு ஏக்கர் நிலம் இருத்த அதையாவது கஷ்டப்பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஏக்கர் நிலத்தை ஓட்டி கலகா போட்டான்.
ஏய் சபாஸ். பிறகு போட்டுட்டான்.
கலகா போட்டா ஒரு 3 மாசம் ஆச்சு. கொத்து செடி அப்படியே ஒரு செடியில காப்பிடிக்கா அரைப்பிடிக்கா இருந்தது.
ஆஹா, ஏ
பொண்டாட்டி கூட்டா என் தம்பி பொல்லாது எல்லாத்தையும் அவன் தான் வாரி போடுறான். அவனுக்கு தெரியாத 4 ஆள் இட்டுனா மொத்தம் பிடிங்க பாய்ச்சி வீட்டுக்கு எடுத்து போடலான்ட்டான்.
அடடா, என்னடா செய்த?
இதை நான் வீட்டுக்கு எடுத்து சும்மா இருப்பேனா? ராத்திரி 7 மணிக்கு அவன் பொண்டாட்டிட்டு 2 பொம்பளை கூட்டிட்டு ராத்திரி அந்த பிடிங்கி போச்சு செடி அங்க போட்டு கலகா மொத்தம் கோழியில் வாங்கி வந்துட்டேன்.
ஏய் தலையை தாயுது டேய், இது எப்பேற்பட்ட பாவம் இது?
ஏன்னா ஆமா போட்டு பாய்ச்சி
அவன் ஏறு ஓட்டி வேர்க்கல்ல போட்டு தண்ணி பாய்ச்சி களை வெட்டி மருந்து வைத்து டேய் இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்யறா, நீ அதை புடிங்க எல்லாத்தையும் எடுத்து வந்து என்னடா பாவம் இது?
ஏங்க என்னங்க சொன்னார் தலைவர்? மேல் பாகம் எங்க சொன்னாரு.
ஏய்
மண்ணுக்கு மேல எடுத்து மொத்தம் அவருக்கு, மண்ணு கீழே எடுத்து தின்னாது கலகா தானே.
ஏய் ஆ, செடியில அவனுக்கு மேல் பாகம் கீழே கள்ளக்கா உனிதான் உனிதான்.
ஆமா,
அடா பாவி மோசக்காரா.
எங்க அண்ணன் அழுது நேரா தலைவர்கிட்ட போய், ஐயா ஐயா நீங்க சொன்ன தீர்ப்புல ஒரு பலனை அனுபவிக்கல, எல்லாம் அந்த கம்யூனிட்டி தான் சாப்பிட்றான், ஏன்னா தீர்ப்புக்கு என்ன வழி சொல்லுங்கன்னாப்புல.
பிறகு ஏய் ஏய் ஆஹா ஏய் ஏய்
உடனே தலைவர் சொன்னார், நான் சொன்ன மாதிரி சின்னவன் பிரச்சனை பண்ணிட்டான், ஆனா தீர்ப்பை மாத்துறேன், இனிமே உன் அண்ணனுக்கு அதான் உனக்கு கீழ்பாகம், உன் தம்பிக்கு மேல் பாகம் போடான்ட்டார்.
சபாஸ். இப்ப என்னடா செய்வே?
நான் என்ன பண்ண போறேன்? நான் தான் ரெண்டாம் கட்டாச்சு.
ஆமா, நீ ரெண்டாம் காட்டான், பெரிய ரெண்டாம் காட்டான்.
நேரா போனானே, என்னடா கெட்டுன்னு வந்து கடந்தமே, அப்பா சம்பாதிச்ச ஒண்ணு அனுபவிக்கணும்னு சொன்னது கம்யூனிட்டி புத்தி இருக்கு தேவையில்ல.
ஏய் என்னடா செய்தா?
அந்த ஒரு ஏக்கர் ஓட்டி கவுரு நட்டான்.
பாகம் எப்படி பிரிச்சிருக்காங்க?
அண்ணனுக்கு மேல் பாகம், எனக்கு கீழ் பாகம், எனக்கு மேல் பாகம், அண்ணனுக்கு கீழ் பாகம்.
ஏய் ஆ ஏய் ஆஹா ஏய்
ஒரு ஏக்கர் ஓட்டி கவுரு நட்டான். 3 மாசம் கொள்ள கவுரு அப்படியே கதிர் அப்படியே முத்தி செண்டு செண்டு செண்டா கதிர் முத்தி போயிருச்சு.
அடடடா,
நேரே மொண்டாட்டிட்டு போனா அருவாரத்து போனா மொத்தம் கவுரு கதிர் அறுத்துன்னு வந்துட்டான். தட்டை அறுத்து மாட்டு போட்டு கிடக்குறான்.
உனக்கு ஏத்தா மாதிரி உங்க ஒண்ணு பயிர் வைக்கிறேன். டேய்
தலைவர் சொன்னார், இனிமே இப்ப தீர்ப்பு எடுத்து என் வீட்டுக்கு வராத, மரியாதையா ஓடி போயிட்டார். அதனால வந்தேன், உன்னை கூப்பிடலாம் நினைக்கிறேன், நீ வந்து போற எங்க தீர்ப்புக்கு.
வானடா அப்பா, என்ன கூப்பிடாதடா, உங்க தீர்ப்பு பாகத்துக்கு தீர்ப்பு கூப்பிடாத.
நீ வந்து வந்தினா வந்தினா கீழ்பாகம்
இன்னொருவன் எங்கே?
வந்துக்கிட்டே இருக்கிறான்.
டேய், என்ன ஒரு காலதாமதமா
கீழில வேலை இருந்தது.
ஏய்,
எங்கப்பா?
கைனிலையா?
அதில் தான் வேலை இருந்தது.
கைனிடா பிள்ளாட்டி. ஏய் ஏய்,
எனக்கு என்னன்னா, நான் கல்யாணம் பண்ணி 13 வருஷம் ஆகுது.
13 வருடமாகி விட்டது.
என் பொண்டாட்டிக்கும் குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை இல்லை.
உன் பொண்டாட்டி தான் குழந்தை இல்லை, உனக்கு எப்படி குழந்தை இருக்கும்?
அதான் ரெண்டு பேருக்குமே குழந்தை கிடையாது. அந்த எருமாலை வேண்டிக்கினேன்,
ஏய், எருமாடா பெருமாளுடா.
பெருமாளை வேண்டிக்கினேன்.
எப்படி வந்த
பெருமாளே பெருமாளே, பொண்ணு போல ஒரு குழந்தை பிறந்துட்டா, உன் படி ஏறி என் குழந்தைய இட்டுன்னு வந்து உன் உண்டிக்கு நேரம் என் குழந்தைய நிக்க வச்ச, ஓ உண்டியில என் புள்ள கை விட்டு வாரிக்கன்னு வேண்டிக்கினேன்.
பெருமாளே? பெருமாளே, உன்னை போலவே ஒரு குழந்தை பிறந்தால் ஏய் நிக்க வச்சு சத்தியமா இது போல வேண்டும் நான் எங்கேயும் கேட்டதே இல்லடா. டேய் பெருமாளே, எனக்கு ஒரு புள்ள போடுறதா, என் புள்ள இருக்கிற ஏண்டா எவ்வளவு இடம் இருக்கோ அவ்வளவு இடம் பணம் போட்டோன்னு வேண்டிக்குவாங்க. கேட்டாரு, குழந்தையே நீ விட்டு கையை வாரி எல்லாத்தையும் வாரிக்கு சொல்லி வேண்டிக்கிறியே, எப்படி அறிவாளிடா நீ? பிறகு
எல்லாம் எல்லாம் போட்டா உண்டி ரிம்பி போகுதுன்னா வாரிக்கிறது வேண்டிக்கினேன்.
ஆமா, எல்லாம் போட்டா உண்டி ரொம்பி போகுது, அதனால நீ வாரிக்கு வந்து குழந்தை பத்துக்கிறாங்க.
எனக்கு ஏற்கனவே ஓத்து வலி என்ன போட்டு அடிச்சுங்கிறீனுமா.
ஏய், வயிற்று வலிடா.
அப்புறம் என்ன பண்ண, சரி தானே என் பொண்டாட்டி 10 மாசம்
ஏய் ஏய்,
கருப்பு கொஞ்சம் ஆயிட்டான்.
ஏய்,
அட என்னடா டேய்,
கருப்பு கோணியா?
கருப்பு கருப்பு கோழியா?
அக்கா இது மாதிரி சொல்லுவாங்கடா.
கருப்பா கருப்பா
கர்ப்பிணி ஆயிட்டா 10 மாசம்.
ஏய் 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 ஏய், வயிற்று வலி.
அவ என்ன பண்றா, அப்படியே ஓத்து வலி அவளுக்கு. ஐயோ குழந்தை பெத்துக்க போறேன். ஏய் இப்ப பெத்துக்காத, நான் லோனுக்கு எழுதி போட்டுக்கிறேன், லோனு வந்த உடனே நீ குழந்தைய பெத்துக்கிறீன்னா.
ஏய், இது எல்லாம் இவர் இஷ்டத்துக்கு தான் நடக்குது. குழந்தை இப்ப பெத்துக்காத, லோன் நான் எழுதி போட்டிருக்கேன், லோன் சாங்ஷன் ஆச்சுன்னா அப்புறமேட்டு பெத்துக்கோ, எல்லாம் உன்னுடைய விருப்பம், எல்லாம் உன்னுடைய இஷ்டம். ஏய்
அவன் என்ன பண்ணா சேத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 3 மாசம் தள்ளி போடுறான்.
ஏய்,
13 மாசம்
அடா பாவிங்களே, நான் இதுவரையும் எங்கேயும் கேள்விப்படலடா.
என்ன பண்றது, லோனுக்கு எழுதி போட்டிருந்தா 10 மாசத்துல குழந்தை பெத்துட்டு இருப்பான்.
ஏய்
லோனு காசு வரலையா, ஒரு 3 மாசம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கினா எக்ஸ்ட்ரா தூக்கி போட்டுக்கினான்.
சபாஸ்.
உடனே 13 மாசம் பொறுத்து என் பொண்டாட்டிய ஐயோயோ எம்மாடி திருப்பி வயிற்று வலி அவளுக்கு.
ஏய்
அதோ ஓடுறான், ஓடியாடுறான், பெரல்றான், உருள்றான், பல்ட்டு அடிக்கிறான், உக்கார மாட்டுறான்.
ஏய் ஏய்,
என்ன அப்படின்னு கேட்டா இந்த மாதிரி குழந்தை பெக்க போறேன் நானுன்னா.
டேய், பிரசவ நேரம் நெருங்கி விட்டது.
பிச்சைக்காரன்
ஐ, பிரசவ நேரம்டா.
என்னமோ கூட அது மாதிரி சொன்னான்.
ஏய் ஏய்
நான் போய் எடுத்து கொடுக்குறேன் மலை கொண்டேம்மா, கொஞ்சம் வாங்கம்மா, அம்மா நீ கொஞ்சம் வாங்கம்மா, நீ கொஞ்சம் வாங்கம்மான்னு சொன்னா, ஐயோ நான் வர மாட்டேன், நீ பொல்லாதவன், நீ குச்சி புட்டுனா உன் பொண்டாட்டிக்கு ஒன்று ஆயிடுச்சு, உன் வீட்டை தேடி சண்டைக்கு வருவ, ஐயோ நான் வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஏ, ஏண்டா? ஓஹோ, சபாஸ், அவ்வளவு நல்லவனா இருக்கிற. ஏ,
உடனே எனக்கு அப்பதான் கிளம்பிச்சு
என்னது
என்ன கிளம்பிச்சு?
கோபம்.
கோபம். என்னடா?
உடனே ஓடி போய் பார்த்தா வண்டி பார்த்தா ஏறு ஓட்ட கூட்டுக்குது, மாட்டை பார்த்தா எரு அடிக்க கூட்டுக்குது.
எப்பா?
ஐயோ, என்ன ஊர்ல பாது?
வண்டி ஏறு ஓட்ட போகுது,
மாடு பார்த்தா எரி வடிக்கு போட்டுக்குது.
மாத்தி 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 மாத்தி.
நீதான் சொல்றது கிடையாது.
ஏய், மாடு ஏறு ஓட்ட போயிடுச்சு, வண்டி ஏறுவடிக்கு போயிடுச்சு அப்படி சொல்லு. ஏய் ஏய்,
மாட்டை பார்த்தா மாட்டை காணோம். என் மொண்டாட்டி ஒண்டி அவசரப்படுறா, வண்டி பிடிச்சி டயர் வண்டி பிடிச்சி அந்த ஒரே ஆள் ஒருத்தவங்க ஆம்பளை நானு.
ஐயோ,
நம்ம பொண்டாட்டி
அவன் போட்டாட்டியா?
இல்ல இல்லைங்க சொல்ற, பொதுவா சொல்ற.
நம்ம போட்ட. ஏய்
பார்த்தா வீட்டுல யாரும் வர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வண்டி பிடிச்சி தாண்டேன்.
ஏய்,
என் பொண்டாட்டி அவசரப்படுற, அடி அடியா நீ ஒரு நவுத்தடியை பிடிச்சிக்கிற, நான் ஒரு நவுத்தடியை பிடிச்சிக்கிறேன். உத்திரமலை இங்கிருந்து 5 கிலோமீட்டர் தான் இழுத்துக்கினா கூடு வாடி என்ன.
ஐயோ அடா பாவிடே, நிறைவாத கர்ப்பிணி பிள்ளையை பெற்றெடுப்பது துடியா துடிக்கிறார். அவளை ஒரு நெகத்தடி, நீ ஒரு பக்கம் அவ ஒரு பக்கம் சொல்லி விட உனக்கு வெக்கமெல்லாம் சொல்றதுக்கு.
ஐயோ, யாரால அவளை தூக்கி போட்டு என்னால இருக்க முடியாது.
அதுக்கேண்ட போய் வண்டி
ஒரு ஆபத்துக்கு தான் வண்டினா உன்னை இழுத்துட்டு போ. அந்த ஆஸ்பத்திரி அந்த போய் நிறுத்திட்டேன்.
நிறுத்திட்டேன்.
மேலே ஏறி படுத்துக்கிட்டீங்கன்னா படுத்துக்கினா.
அங்க மட்டும் படுத்து சொல்லிட்டேன். ஏய் ஐ, சிரிப்பு மட்டும் சிரிக்காது, கொன்னுடுவோம் போய்.
உடனே நடிச்சு போனாமா ஒரு 4 பேர் வந்தாங்க.
ஏய்
யார் பயப்பா?
நடிச்சு போனவங்க
டேய் நரசம்மாடா.
ஏய் நர்சம்மாடா.
வெள்ளை ட்ரெஸ் போட்டு வந்தாங்க.
ஏய்
என்ன பண்றது என்ன ஒண்ணு நீங்க பண்ணாதீங்கம்மா, என் மொண்டாட்டி பாருங்கம்மா.
ஏய்
நான் அவங்களை இட்டுன்னு போய் குழந்தை பிறந்துச்சு.
ஏய்
எனக்கு சந்தோஷம்.
ஆ
டேய் பிறந்துருச்சா? ஆண் குழந்தையா பெண் குழந்தை?
அதான் கூப்பிடுறாங்க, யாருப்பா குழந்தைங்க அப்பா யார் யாரு கூப்பிடுறாங்க. வந்தேன், நான் தான்மான்னு சொன்னேன்.
ஏய் ஏய்
உள்ளுக்கு போ உள்ளுக்கு போ உள்ளுக்கு போனாங்க.
ஏய், உள்ள போய் பாரு, உள்ளுக்கு போ.
இல்ல,
போய் பாரு காணும் என் மொண்டாட்டி. அவ பார்த்தா ஊம்புல இருக்கிறான், அது தள்ளி வச்சுக்கிறாங்க.
ஐ, ரூம்லடா. ஏய்
உடனே போய் பார்த்தா என் பொண்டாட்டியா குழந்தை பிறந்து போச்சு.
ஏய், ஆண் குழந்தையா பெண் குழந்தையாடா?
பெண் குழந்தைடா.
சபா சபா.
இடுப்புக்கு மேல சக்க செவே நிக்குது, இடுப்பு கீழே கண்ணன் கரியல் நிக்குது.
ஏய்,
ஏன்டா அது?
என்னடின்னு கேட்டேன்.
என்னடா குழந்தை?
அதான் நான் கேட்டேன், 13 வருஷம் பொறுத்து பிறந்தது குழந்தை, இது டிஸ்கோ குழந்தைன்னா.
ஏய், ஆமா, டிஸ்கோ குழந்தை, குழந்தையிலே டிஸ்கோ குழந்தை.
ஏதோ குழந்தை என்ன பண்றது, காலைல ஆண்டவன் கொடுத்த சாயில்.
ஆ ஆ சொயலு.
ஆமா, ஸ்டைலுடா, ஸ்டைல் இல்ல
ஏதோ குழந்தை பிறந்துச்சு. அப்படியே கொஞ்சம் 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 வளர்ந்துட்டேன்.
வல்லது.
குழந்தைய தூக்கி உசுக்குள்ள விட்டேன்.